இயக்குனர் பாரதி ராஜாவின் மகனும் நடிகருமான மனோஜ் இன்று மாலை மாரடைப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி எட்டு. இவரின் திடீர் மறைவு திரையுலகினரை மட்டுமல்லாது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. நல்ல நடிகர், நல்ல நிலைமைக்கு வந்திருக்க வேண்டியவர். அதற்காக அவர் பல முயற்சிகளையும் எடுத்தார். அவரது தந்தை பாரதி ராஜாவும் தனது மகனை எப்படியாவது ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என முயற்சிகள் செய்தார். ஆனாலும் அது நிறைவேறவில்லை. ஒரு பிரபலத்தின் மகனாக இருப்பது வெளியிலிருந்து பார்க்க நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த பிரபலத்தின் மகனாக வாழ்வது என்பது ரொம்பவே கடினமானது. அதை அனுபவித்திருக்கிறார் மனோஜ். தனது தந்தையின் இயக்கத்தில் தாஜ்மஹால் திரைப்படம் மூலம் அறிமுகமாகி சமுத்திரம், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் என தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து தனக்கென ஒரு அடையாளத்தை அப்போது உருவாக்கினார். இயக்கம் உள்ளிட்ட துறைகளிலும் முயற்சி செய்து பார்த்தார் மனோஜ். பெரிய ஹீரோவாக வர வேண்டியவர்தான். ஏனோ தெரியவில்லை, திரையுலகில் அவ்வளவாக அவர் ஜொலிக்கவில்லை. பாரதி ராஜாவின் மகனாக இருப்பது வெளியிலிருந்து பார்க்க பெரியதாக தெரிந்தாலும் அவர் பல வலிகளோடு தான் வாழ்ந்திருக்கிறார். இது தொடர்பாக ஒரு இன்டர்வியூவில் கூட அவர் சொல்லியிருக்கிறார். சினிமாவும் இசையும் தான் அவருடைய சுவாசம். அவர் ஒரு நடிகர் ஆவார் என்று அவர் நினைத்து கூட பார்க்கவில்லையாம். பிளஸ் டூ முடிப்பதற்குள்ளாகவே படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு சினிமாவுக்கு வந்துவிட்டார். அப்போதுதான் அவரது அப்பாவிடம் ஒர்க் பண்ணலாம் என்று அவர் கேட்டிருக்கிறார். அதற்கு நீ என்கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்தா அப்பா மகன் உறவு தான் மேலோங்கும், தொழிலெல்லாம் கத்துக்க மாட்ட, அதனால வெளியில யாரையாவது சொல்ல நான் சேர்த்து விடுறேன்னு சொல்ல உடனே மணிரத்னம் சார் கிட்ட கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. அடுத்த நாளே மணி சார் ஆபீஸ்க்கு போனதும் அவர் சேர்த்து கொண்டார். இந்த பம்பாய் படத்தில் பணியாற்றி இருக்கிறார் இளையராஜாவின் மகன் மனோஜ். மணிரத்னம் தான் இவருடைய குரு. இடையே அமெரிக்காவிற்கு சென்று தியேட்டர் ஆர்ட்ஸ் கோர்ஸ் படித்துவிட்டு வந்திருக்கிறார். பதினாறு வயதினிலே என்ற ஒரு மியூசிக் ஆல்பம் ஒன்றையும் செய்திருக்கிறார். அதில் பாடல்களை இவரே கம்போஸ் செய்திருப்பார். நடிகை மீனாவையும் ஒரு பாடல் பாட வைத்திருப்பார். இவர் தாஜ்மஹால் படத்தில் அறிமுகமானார். அதில் அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட். ஈச்சி எலுமிச்சி பாடலை மனோஜ் தான் பாடியிருப்பார். இப்படி ஒரு படம் அவருக்கு அமைந்தது வரப்பிரசாதம் தான். முதல் படத்தில் அவருக்கு கேமரா மீதான பயம் போவதற்கே ஒரு வாரம் ஆகிவிட்டது என அவர் சொல்லியிருப்பார். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தனியாக ஷூட் செய்து ஃபேமிலியோடு போட்டு கலாய்ப்பாராம் பாரதி ராஜா. தாஜ்மஹால் படத்திற்கு பிறகு சமுத்திரம், கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், ஈரநிலா என்று பல படங்களை இவர் செய்திருக்கிறார். கற்றது தமிழ், குஷி இதெல்லாம் இவர் நடித்திருக்க வேண்டிய படங்கள். இந்த நிலையில்தான் ஒரு நேர்காணலில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வெளியிருந்து பார்க்கும்போது யாருக்கும் நான் பாதிக்கப்பட்டிருந்தது பெரிய அளவுல தெரியாது. அவனுக்கு என்னடா பாரதி ராஜாவோட மகன், அவனுக்கு என்ன குறைச்சல்னு தான் சொல்வாங்க. என்னன்னு பார்த்தா எனக்குள்ள இருக்கிற வலி வேதனை எனக்கு தான் தெரியும். எப்பேற்பட்ட ஜாம்பவானா இருந்தாலும் கூட அவனோட வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டம் நிச்சயமா இருக்கும். அப்படிப்பட்ட காலத்துல என்னோட இருந்த ஜீவனுக்கு நான் நன்றி சொல்லலை அப்படின்னா நான் மனுஷனே கிடையாது.
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் நான் வேலை இல்லாமல் தான் இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு வருமானமே கிடையாது. பல்ல கடிச்சுக்கிட்டு நான் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அது எனக்கு கொரோனா காலம்னே சொல்லலாம். இங்கே எல்லாருக்குமே ரெண்டு வருஷம்தான் கொரோனா லாக்டவுன் இருந்துச்சு. ஆனால் எனக்கு மட்டும் ஏழு வருஷம் லாக்டவுன் தான். உண்மையிலேயே நான் வெற்றியாளராக இருந்தால் தொடர்ச்சியாக படங்கள் செய்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் அப்படி எதுவுமே செய்ய முடியல. ஏதோ ஒரு வாய்ப்பு வர்றதெல்லாம் வெற்றி கிடையாது. டிரெக்டர் வாய்ப்பு கேட்டு நான் ஏகப்பட்ட கம்பெனி ஏறி இறங்கியிருக்கேன். அவங்க எல்லாருமே உங்ககிட்ட தான் மனோஜ் கிரியேஷன்ஸ் இருக்குதே, உங்கள் அப்பாவுக்கே உன் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்லாம் சொல்வாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்வேன்னு எனக்கு தெரியாது. அவங்களுக்கு என்னுடைய திறமை தெரியல. நான் தனிச்சு வர முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னுடைய அப்பா பெயர் எனக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயமோ அதே அளவுக்கு எனக்கு நெகட்டிவான விஷயத்தையும் பிம்பத்தையும் கொடுத்துச்சு. நான் டிரெக்ட் பண்ணின படத்தோட முதல் நாள் ஷூட் பிரேக்கில் என்னை பார்த்து என்னுடைய அப்பா தேம்பி தேம்பி அழுதாரு. உடனே என்னப்பான்னு கேட்டேன். அதுக்கு அவர், நான் உன்னை என்னமோன்னு நினச்சேன், நானே உன்னை நம்பலை, உன்னை நான் தான் கொண்டு வந்திருக்கணும்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசினாரு. இந்த மாதிரி தான் தன்னுடைய இன்டர்வியூவில் வந்து பேசியிருப்பாரு மனோஜ். சினிமா துறையில மனோஜ்க்கு அஜித் நெருங்கிய நண்பர், விஜய் பக்கத்து வீட்டுக்காரர். ஆனா யார் மூலமும் மனோஜுக்கு எந்த ஒரு பெரிய உதவியும் கிடைச்சதா தெரியல. அவரோட முதல் படத்தை அதிகமா எதிர்பார்த்தது மனோஜ் மட்டும் இல்ல, பாரதி ராஜாவும் தான். இத்தனைக்கும் தாஜ்மஹால் ஷூட்டிங்கின் போது ரெண்டு முறை உயிர் பழிச்சிருக்காரு மனோஜ். முப்பது அடி ஆழத்துல இறங்கி தண்ணீரிலிருந்து மேல வர முடியாத அளவுக்கு புதர்ல கால் மாட்டி தவிச்சிட்டு இருந்திருக்காரு. இன்னொரு முறை குதிரையிலிருந்து கீழே விழுந்து முதுகெலும்பு உடைஞ்சு படு அவஸ்தைக்கும் உள்ளானாரு. இவ்வளவு ரிஸ்க் எடுத்தும் கூட தாஜ்மஹால் வெற்றி படமா அமையல. தன்னுடைய திறமை வெளியே தெரியவில்லைங்கிற ஒரு வருத்தம் மனோஜுக்கு தன்னுடைய மனசை அரிச்சுக்கிட்டே இருந்தது. பல சமயங்கள்ல மனசு நொறுங்கி விழுந்த போதெல்லாம் தனக்கு உறுதுணையா இருந்து எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டது மனைவியும் குழந்தைகளும் தான் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமா பல முறை பேசியிருக்காரு மனோஜ்.